போய் மாட்டி லாக் ஆயி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி, அதுக்கப்புறம் தான் அங்கருந்து வெளிய வந்தேனே.
எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க இந்த இடத்துல நம்ம லாக் ஆயிருக்கோம்னு? உங்கள ரூம்ல அடைச்சு வச்சாங்களா?
அதாவது அங்க இருக்க ஆன்டி வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பொண்ண அனுப்பிச்சிருப்பாங்க போல. இந்த மாரி அங்க கிட்டத்தட்ட ஒரு ஏழு பொண்ணுங்கள கூட்டு போயிருந்தாங்க அன்னைக்கு ஷெட்யூலுக்கு.
ம்.
சோ அ நானும் அதுல ஒரு ஆள் தான் போயிருந்தேன். அந்த ஆன்டி தான் ஒரு ஒருத்தரா Producer கிட்ட வந்து பேசி பேசி அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க போல இருக்கு.
ஒரே Producer ஆனா ஏழு பொண்ணுங்க.
ஆமா.
ஒரு நாளைக்கு ஒருத்தர்ன்ற மாரி. ஆ சூப்பர்.
ஆ ஆமா.
ஆ.
ஏன்னா ரெண்டு வாரம் போட்டிருந்தாங்க அங்க.
ஆ.
அந்த ஷெட்யூல் வந்து ரெண்டு வாரம் போட்டிருந்தாங்க.
ஆ.
சோ இவங்க வந்து என்கிட்ட ஒன்பது மணிக்கு சொல்லிட்டு போறாங்க. பத்து மணிக்கு சார் வந்துருவாரு. நீ ரெடியா இருந்துக்கோன்னும்போது எனக்கு சந்தேகம் வந்துச்சு. பயமும் வந்துச்சு. அ எதுக்கு ரெடியா இருக்கணும்? என்ன ஏதுன்னு கேட்கும்போது, ஒரு அம்மா வந்து அவங்க பொண்ணையே கூட்டிட்டு வந்தாங்க அந்த ஷூட்டுக்கு.
பெத்த தாயே!
ஆ ஆமா. சோ அது எல்லாமே நான் அப்பதான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த அம்மா இது தெரியாதா? இதுக்கு தான் கூட்டு வந்தாங்க. நான் என் பொண்ணையே அனுப்புறேன். உன்ன அனுப்பி வச்சேன். நீ போமாட்டியா? நான் எதுக்கு சீன் போடுற? அப்படின்லாம் பேசி கேட்டும்போது எனக்கு தெரிஞ்சுச்சு. இதுக்காக தான் வந்து பண்றாங்கன்ட்டு. நான் கதவ லாக் பண்ணிட்டேன். பத்து மணிக்கு தான் ரூம் உள்ள போய் லாக் பண்ணிட்டு, கதவு உடைச்சிட போறாங்கன்ட்டு அங்க இருக்க டேபிள் கீபிள்லாம் நகர்த்தி வச்சுட்டு, எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணேன் ரீச் ஆகல.
ரூமுக்குள்ள போய் நீங்க லாக் பண்ணிட்டீங்க.
அப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன். போலீஸ்காரங்க வந்தாங்க. வந்த பிறகு நான் அங்கருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன்.